இப்போ தான் சுதந்திர தினம் நம் நாட்டிலே எல்லா இடத்துலையும் கொண்டாடப்பட்டது. சுதந்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சம்ஸ்கிருதத்தில் ஸ்வதந்திரம் என்கிற வார்த்தை உண்டு. அதை தான் தமிழில் சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். சுதந்திரம்னா நாம் எல்லோரும் தன்னிச்சையாக நடப்பதற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது என்று பொருள். ஆங்கிலத்தில் இன்னொரு வார்த்தை உண்டு, இதை இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறா. இண்டிபெண்டன்ஸ்னால் யாரையும் சாராது இருக்கக்கூடிய நிலை. ஆனால் சுதந்திரம்னா தன்னிச்சையாக நடப்பது, கட்டுப்பாடு இல்லாமல் நடப்பது அப்படின்னு பொருள் கொள்ள முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது நமக்கு. ஏன்னா 1947க்கு முன்னாடியும் நம்ம ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருந்தோம். 1947க்கு அப்புறமும் ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கோம். அது எப்படி கட்டுப்பாடே இல்லாத ஒரு நிலையாக சொல்ல முடியுமா இத்தை அப்படின்னா அப்படி இல்லை. 1947க்கு முன்னால் நமக்கு வேண்டாதவர்கள், நம்மவர்கள் அல்லாதவர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவளுடைய ஒரு கட்டுப்பாட்டில் நம்ம இருந்தோம். நம்மதல்லாத ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலே நாம் இருந்தோம். ஆனால் 47க்கு அப்புறம் நம்முடைய கட்டுப்பாட்டிலே நாம் இருக்கிறோம். அதாவது நமக்கான ஒரு அரசாங்கத்தை அமைத்து கொண்டு அதன் கட்டுப்பாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அப்போது சுதந்திரம்னா there is no absolute freedom, முழுமையான யாரும் கேட்பார் இல்லாமல் நீ எப்படி வேண்டுமானாலும் கிடக்கலாம், கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்றது சுதந்திரம் இல்லை அப்படின்றது புரியுறது. அதே போல் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னா யாரையும் சார்ந்திராத நிலை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் யாராவது ஒருத்தரை சார்ந்து தான் வாழ்ந்தாக வேண்டும். பணம் இருக்குது, நான் அதை வச்சு வாழ்ந்துடுவேன் அப்படின்னா நம்ம பல வெள்ளங்களை பார்த்துருக்கிறோம். அந்த நேரத்தில் பணம் ஒன்றும் உதவலை. இன்னொரு விஷயம், அந்த பணத்தை கொண்டு போய் கை நிறைய பணம் இருக்குது, பீரோ நிறைய பணம் இருக்குது, ஆனால் சாப்பாடு கிடைக்கலையே அந்த சமயத்தில் பல பேருக்கு. அந்த பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்தால் அதற்கான பகுமானமான நமக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்னா சரி, ஆனால் அதுதான் கிடைக்கலையே பல நேரங்களில். நம்ம கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாள்னா அந்த வியாபாரத்துக்காவது யாரிடத்துலையாவது சார்ந்து தான் இருக்க வேண்டும். இப்போ சார்பே அற்ற நிலை அப்படின்றது ஒரு மனிதன் இன்னொருவரை சாராமல் வாழவே முடியாது. குழந்தையா இருக்கிறச்சே அப்பா அம்மாவை சார்ந்து இருக்கான். அதே போல் வருமானம் ஈட்டுவதற்காக பிறரை சார்ந்திருக்கிறான், முதலாளியை சார்ந்திருக்கான். வயதான பிற்பாடு மகன் மகள் குழந்தைகளை சார்ந்திருக்கிறான். அப்போ சார்ந்தே இல்லாதவன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக சுதந்திரம்ன்றதை உண்மையாக புரிஞ்சுக்கணும்னால் நமக்கு பிடிக்காதவர்கள் கட்டுப்பாட்டிலிருந்து நமக்கு பிடித்தவர்கள் நமக்கானவர்கள் கட்டுப்பாட்டிலே நம்மை அமைத்து கொள்வது, அதுதான் இங்கே சுதந்திரம் அப்படின்னு நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். அதைத்தான் சுதந்திர தினம் அப்படின்னு கொண்டாடின்னு இருக்கோம். நம்ம சம்பிரதாயத்தில் நம்ம எல்லாரும் பகவானுக்கு அடிமை. நாம் அடிமையாக இருப்பது என்பது இந்த ஆத்மாவினுடைய அடிப்படைத்தன்மை அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் நாம் எல்லாரும் எதை என்ஜாய் பண்ணுறோன்னா சுதந்திரமாக இருக்கிறது, நமக்கு நாலு பேர் பரதந்திரப்பட்டிருக்கு, அதை என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் ஆத்மா அவனுக்கு அடிமையாக இருக்கிறது அப்படின்னு தான் காட்டப்படுறது. இந்த இடத்துல கேள்வி வருது, இந்த உலகத்தில் அடிமையாக இருக்கிறதுன்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா காரியமாச்சே, வார்த்தையாக இருக்க அடிமையாக இருக்கிறது அப்படின்றது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாளே. அப்படி இருக்கிறச்சே பகவானுக்கு அடிமையாக இருப்பது என்பது எப்படி ருசிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி. அது ஏன் ருசிக்கிறதுன்னா, நமக்கல்லாததான ஒரு விஷயத்துக்கு, நமக்கு பிடிக்காததான ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருப்பது தான் நமக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் நமக்கு பிடிச்சது, நம்மதானது, நம்முடையது, நமக்கென்று வகுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருப்பது என்பது நம் மனம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். அதுதானே வேண்டுவது. திருமணமானவர்கள் அவர்கள் கணவன் மனைவிக்கு அடிமையாக இருக்கார், மனைவி கணவனுக்கு அடிமையாக இருக்காருன்னா அவள் ரெண்டு பேரும் இசைந்து வாழ்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அவள் விருப்பப்பட்டு பிடித்தவர்கள் அப்படின்றதுனால இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அந்த அடிமைன்றதே அந்த வார்த்தையே இனிப்பாக இருக்கிறது. எந்த அடிமை கசந்து இருக்கிறதோ பிடித்தவர்களிடத்திலே செய்யப்படும் போது அது இனியதாக இருக்கிறது. அதுபோலத்தான் 1947க்கு முன்னாலே அந்த அடிமை கசந்தது. அது நமக்கானவர்கள் அல்லாதவர்களிடத்திலே பண்ணின அடிமை. இன்னைக்கு நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கோம், ஒரு சட்டத்துக்கு சேஷப்பட்டுத்தான் அடிமைப்பட்டுத்தான் இருக்கிறோம். ஆனால் இது இனிக்கிறது. ஏனென்றால் இது நமக்கான ஒரு அரசாங்கம்ன்றதுனால, இது நாம் ஏற்றுண்ட அரசாங்கம்ன்றதுனால இது இனிக்கிறது.
அதுபோலத்தான் மற்றவாளுக்கு அடிமையாக இருக்கிறது, இல்லை தனக்குத்தானே சுதந்திரன் என்று சுவாதந்திரியத்தோடு திரிவது என்கிற இந்த ஆத்மாவானதுக்கு அந்த அந்நியசேஷத்துவமோ சுவாதந்திரியமோ ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் வகுத்த சேஷியான பகவானுக்கு அடிமை, இவன் பகவானுடைய சொத்து என்பது ஆத்ம வஸ்துவுக்கு என்னைக்கும் இனிமையைத்தான் பயக்கும். ஆக நாட்டுக்கு விடுதலைன்னு சொன்னால் வெளிநாட்டவர்களுக்கு அடிமை அப்படின்ற நிலை மாறி நமக்கான சட்டத்துக்கு நாம் கட்டுப்பட்டிருப்பது. அதே போல ஆத்மாவுக்கு விடுதலை என்றால் என்ன அப்படின்னா, இந்த சம்சார லோகத்தில் கர்மத்துக்கு அடிமையாக இருக்கிறதோ, இல்லைன்னா மற்ற தேவதைகளுக்கு அடிமையாக இருக்கிறதோ, இல்லை தனக்குத்தானே அடிமையாக இருக்கிறதோ, இதிலிருந்து விடுபட்டு பகவானாகிற வகுத்த சேஷிக்கு, நமக்கானவனுக்கு, இனிமையானவனுக்கு அடிமைப்பட்டிருப்பது என்பதுதான் ஆத்மாவுக்கு விடுதலை. ஆக விடுதலைனா முழுமையான சுதந்திரம்ன்றது கிடையாது. பிடிக்காத விஷயத்திலிருந்து, நமக்கல்லாத விஷயத்திலிருந்து நமக்கான விஷயத்துக்கு வகுத்த சேஷிக்கு அடிமைப்பட்டிருப்பது அதுதான் விடுதலை. நாம் எல்லோரும் அந்த எம்பெருமானுடைய அடிமையாகவும் உடமையாகவும் இருப்போம் என்பதை சொல்லி அமைகிறேன்.